மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய ரெண்டு வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ எப்போ வேணாலும் அழிக்கப்படலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு இந்த ரெண்டு வீடியோக்களுமே. இப்போ ஜார்க்கண்டுடைய தேர்தல் மிகப்பெரிய அளவுல பரபரப்பா நடந்துட்டு இருக்குது. அந்த பக்கம் மகாராஷ்டிராவுடைய தேர்தலுமே ரொம்ப மும்முரமா நடந்துட்டு இருக்குது. இந்த ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு மாநிலத்திலுமே பாஜக ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நிர்பந்தமான ஒரு நிலைமையில நிக்கிறாங்க. காரணம், இந்த ரெண்டு மாநிலத்தில் ஆட்சி பிடிச்சிட்டோம் அப்படின்னா ராஜ்யசபால நமக்கு கூடுதல் எம்பிக்கள் கிடைச்சிரும், அப்ப நம்ம என்ன சட்டம் வேணாலும் நம்ம கொண்டு வரலாம், திரும்ப அந்த சர்வாதிகார ஆட்டத்தை ஆடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மும்முரமா இந்த ரெண்டு தேர்தலை கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஜார்க்கண்டுடைய களத்துல ஒரு பெண், ஒரு சிங்க பெண் அந்த இடத்துல பாஜகவை ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா சோரன் களத்துல இறங்கி அவங்க செய்யக்கூடிய பிரச்சாரம். இப்போ ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டாங்க. ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டாரு, அந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டாரு. ரெண்டு பேரோட மனைவிகளுமே களத்துக்கு வந்தாங்க. அந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவி வந்தாங்க. ஆனா அவங்க அந்த அளவுக்கு அவங்களுடைய பேச்சு மக்கள் கிட்ட எடுபடல. ஆனா கல்பனா சோரன் களத்துல வந்தது அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு ஏற்படுத்துச்சு. குறிப்பா இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்களுடைய பிரச்சாரம்ங்கிறது ஜார்க்கண்ட்ல இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரச்சாரமா மாறி போயிருக்குது. எங்கெல்லாம் கல்பனா களத்துக்கு போறாங்களோ அங்க மக்கள் கூட்டம் சார சாரையா வருது. பாஜக சர்வாதிகாரத்தை எதிர்த்து பாஜக எப்படிலாம் அராஜகம் செய்யறாங்க, மதவாதமா இப்படி மக்களை பிரிக்கிறாங்கன்னு சொல்லி பல விஷயங்களை அவங்க மக்கள் முன்னாடி கொண்டு போறாங்க. மோடி வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அமித்ஷா வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அதுக்கு எந்த ஒரு பிரதிபலிப்பும் அங்க இருக்கிறது இல்ல. ஆனா கல்பனாவோட பிரச்சாரம் அங்க களத்துல பெரிய அளவுல இருக்குது. அப்போ கல்பனா அந்த இடத்துல பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க, பல விவாதங்களை முன்வைக்கிறாங்க. எப்போ ஒருத்தனுக்கு விவாதத்துக்கு பதில் சொல்ல வக்கில்லையோ அவன் வசைப்பட ஆரம்பிச்சிருவான். யாருக்கு வாதம் வரவில்லையோ அவன் வசைப்பட ஆரம்பிப்பான்னு சொல்லி ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்பனா வைக்கக்கூடிய எந்த ஒரு வாதத்துக்கும் இவங்கள்ட்ட சொல்றது பதில் இல்லை. உடனே பாஜக சார்பில் இருந்து இப்ப ரெண்டு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு வீடியோ பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வீடியோ. எந்த அளவுக்கு மோடி அமித்ஷாவும் இன்னைக்கு தரமட்டத்துக்கு இறங்கி போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுல ரெண்டு விதமான வீடியோ. ஒன்னு இந்திய கூட்டணியை டார்கெட் பண்ணியும், இன்னொன்னு இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி ரெண்டு வீடியோ. இதுல ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தோம்னா ஒரு ரூம்ல வந்து எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், அவருடைய மனைவி கல்பனா சோரன், ராகுல் காந்தி, பீகார்ல இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ்னு சொல்லி இந்திய கூட்டணியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் எல்லாமே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி உட்காந்துருக்கும்போது அவங்களுக்குள்ள பேசும்போது கல்பனா சோரன் வந்து ஒரு காஸ்ட்லி வாட்ச் எடுத்து அவங்க பாக்குறாங்களாம், ரொம்ப காஸ்ட்லியான வாட்ச். அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க ஆட்சியில உட்காந்துக்கிட்டு பாத்தீங்களா, ஆட்சியில உட்காந்துட்டு மக்கள் பணத்தை சூறையாடி காஸ்ட்லி வாட்சா கட்டுறாங்க. ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று எடுத்துருக்காங்க. அந்த கூலிங் கிளாஸ் பார்த்தோம்னா அதுவும் ரொம்ப காஸ்ட்லியான கூலிங் கிளாஸ். அப்போ ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களை இந்த குடும்பம் உபயோகிக்குது, மக்கள்கிட்ட இருந்து பணத்தை ஊழல் செஞ்சு இந்த குடும்பம் உபயோகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க ஊழல் செஞ்சாங்கன்னு சொல்லி சிறை வரைக்கும் கொண்டு போனாலும் பாஜகவால எந்த ஆதாரத்தையும் எங்க காட்ட முடியல. ஆனா அவங்க மேல ஒரு பழி போடுறதுக்காக அப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா பார்க்கலாம். இங்க இவங்க விலை உயர்ந்த பொருட்களை உபயோகிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதுக்கு பாஜக இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரத்தையுமே காட்டல. ஆனா பிரதமர் மோடி தான் எங்க போனாலும் ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகன் போராடமெல்லாம் ஒரு கதை சொல்லுவாரு. அந்த ஏழை தாயின் மகன் எப்பேற்பட்ட ஒரு ஏழை தெரியுமா? அவர் உபயோகிக்கக்கூடிய தனி விமானம். மோடி இப்ப தன்னோட பர்சனல் யூஸ்க்காக ரொம்ப காஸ்ட்லியா பல அதிநவீன ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு தனி விமானம் வாங்கியிருக்கிறாரு. அந்த விமானத்தோட பேரு போயிங் 777-300ER அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி விமானம். இந்த தனி விமானத்தோட விலை 8,458 கோடி ரூபாய் இந்த தனி விமானத்தோட விலை. அதே மாதிரி மோடி ஒரு தடவை அமெரிக்காவில் போய் ஒரு உச்சி மாநாடு ஒன்று நடந்துச்சு. அந்த மாநாடுக்கு கலந்துக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷலா ஒரு கோட்டு ஒன்று போட்டு போறாரு. அந்த கோட்டுடைய விலை 10 லட்சம் ரூபாய் அந்த கோட்டையுடைய விலை. பிற்காலத்தில் அந்த கோட்டை ஏலம் விட்டாங்க, அது 3 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த ஏலம்லாம் போச்சு. அப்போ இவர் போடக்கூடிய ஒரு கோட்டோட விலை 10 லட்ச ரூபா அந்த கோட்டோட விலை. அதுக்கப்புறம் அது சமீபத்தில் ஒரு தடவை சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு. சூரிய கிரகணம் நம்மளாம் சூரிய கிரகணம் அப்படியே பார்ப்போம், இல்ல மெரினா பீச் மாதிரியான இடங்கள்ல வந்து ஏதாவது பார்க்கறதுக்காக ஸ்பெஷலாக ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க, அங்க போய் பார்ப்போம். ஆனா எங்க மோடிஜி அந்த சூரிய கிரகணத்தை பார்க்கறதுக்காக ஒரு ஸ்பெஷலா ஒரு கண்ணாடி, ஒரு கூலிங் கிளாஸ் ஏற்பாடு சொன்னாரு. அந்த கூலிங் கிளாஸோடைய விலைன்னு பார்த்தோம்னா மேபேக் சன்கிளாஸ். அந்த சன்கிளாஸோட விலை மட்டுமே அப்படி ஒரு செகண்ட் அப்படி சூரியன் நிமிர்ந்து பார்க்கறதுக்காக அந்த சன்கிளாஸோட விலை மட்டுமே 1,60,000 ரூபா அவர் போட்டிருக்கக்கூடிய சன்கிளாஸ். அதுக்கப்புறம் நம்மால ஒரு வாட்ச் ஒன்று போடுறாரு. அந்த வாட்ச் மொவேட்டோ வாட்ச். அந்த வாட்சோடைய விலை 1,30,000 அந்த வாட்சோடைய ரேட்டு. அப்புறம் மாண்ட் பிளாங்க்னு சொல்லக்கூடிய அவர் பாக்கெட்ல வைக்கக்கூடிய ஒரு பேனா, மாண்ட் பிளாங்க்னு சொல்லக்கூடிய ஒரு பேனா, அந்த பேனாவோட விலை 25,000 ரூபா. நம்மளால பேனா வச்சு எழுதி அந்த குறிப்பு வச்செல்லாம் பேசுறது கிடையாது, எல்லாமே ப்ராம்பட்டர் வச்சு தான் பேசுறாரு. ஆனா இருந்தாலும் அங்க ஷோவுக்கு ஒரு பேனா வைக்கிறோம் இல்லையா, அந்த பேனாவோட விலை 25,000 ரூபா. அப்போ இந்த அளவுக்கு எல்லாமே காஸ்ட்லியா இவர் வைக்கிறது எல்லாமே அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். இவர் பயன்படுத்தக்கூடிய தனி கார், அதை பார்க்கணுமே, அந்த காரை பத்தி சொல்ல மறந்துட்டேன். மெர்சடஸ் பேமேக் S650 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கார். இந்த காரோட ரேட்டு 12 கோடி ரூபா அந்த காரோட ரேட்டு. நம்ம மோடிஜியே 2018 ஒரு கார் யூஸ் பண்ணாரு. 2018 சுதந்திர தின அன்னைக்கு கொடியேற்றுறதுக்காக ஒரு கார்ல வந்தாரு. ரேஞ்ச் ரோவர்ஸ் HHE அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார். அந்த கார் 1 கோடி ரூபா. அன்னைக்கே பெருசா பேசுனாங்க, ஐயோ 1 கோடி ரூபா கார்ல வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு எங்க மோடிஜி எந்த அளவுக்கு வளர்ந்து போயிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டோட பொருளாதாரத்தை உரத்துறாரு இல்லையோ, தன்னோட அந்தஸ்தை வளர்த்துக்கிட்டாப்புல. அப்போ இன்னைக்கு மோடிஜி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெர்சடஸ் காரோட விலை 12 கோடி ரூபா. குண்டு துளைக்காத கார் அவருக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 12 கோடி ரூபாய்க்கு. அப்ப இவர் பயன்படுத்துறது எல்லாமே இவ்வளோ காஸ்ட்லிவா, இவ்வளோ எக்ஸ்பென்சிவா, உலகத்தோட எந்த தலைவர்களுமே யூஸ் பண்ணாத அளவுக்கு இவருக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு கேட்டா இவர் ஏழை தாயின் மகன் சொல்லி போராடம்னா, நானே ஒரு ஏழை தாயின் மகன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுது பிரச்சாரம் பண்ணுவாப்புல.
இப்படி எல்லாமே ஆடம்பர செலவு பண்ணிக்கிட்டு அங்க இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அவங்க வீட்டுல வந்து அவங்க பொண்டாட்டிக்கு வந்து காஸ்ட்லி வாட்சை வாங்கி கொடுக்குறாங்க, காஸ்ட்லி கூலிங் கிளாஸை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி பொய்யான ஒரு வீடியோ ஒன்று சித்தரிக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த வீடியோல கொடுமையை பாருங்க. இந்த இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள்லாம் அங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப டிவியில ஒரு செய்தி ஒன்று ஓடுது. இந்த மாதிரி ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய முக்தி மோர்ச்சா கட்சி, இந்த முக்தி மோர்ச்சா கட்சியோட கீழே மக்கள் அவங்களுடைய ஆட்சியின் கீழே பெரிய அளவுல பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு சத்தம் டிவில இருந்து கேக்குது. அதாவது பிஜேபி சார்பில் இருந்து ஒரு பேட்டி கொடுக்குற மாதிரி அந்த டிவில இருந்து சத்தம் வருது. உடனே இவரு முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் வந்து பின்னாடி ஒரு ஆளை கூப்பிடுறாரு. பெங்காலி தாதா, பெங்காலி தாதா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த மாதிரி நம்மளை பத்தின நியூஸ்லாம் வருது, இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி போலி போலியா பல தரவுகளை ரெடி பண்ணுங்க, பல பொய்களை அடிச்சு விடுங்க, எல்லாமே நம்ம அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி போலி தரவுகள், அதாவது இவங்க செய்யக்கூடிய அரசியல் எல்லாமே பொய்களை வச்சுதான் அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு வேலைகளை செய்யறாங்க. அதுக்கடுத்து ராகுல் காந்தி மாதிரி ஒரு உருவம் இருக்கக்கூடிய ஒரு நபர், ராகுல் காந்தி மாதிரி டிஷர்ட் அதே மாதிரி தாடி இருக்கக்கூடிய ஒரு நபரை வச்சுட்டு அவர் வந்து ஜிலேபி சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி. அப்போ அவர் ஹேமந்த் சோரன் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி எங்க பாட்டி வந்து பிரதமராக இருக்கக்கூடிய நேரத்துல, இந்திரா காந்தியை சொல்றாங்க, எங்க பாட்டி பிரதமராக இருக்கக்கூடிய காலத்துல ஜார்க்கண்ட்ல வந்து யாரெல்லாம் புரட்சி பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் துப்பாக்கியில சுட்டு கொன்னுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மா எங்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களாம் துப்பாக்கியில சுட்டு கொன்னதாகவும் அதுல 11 ஆதிவாசிகளை சுட்டு சொன்னதாகவும் எங்க அம்மா என்கிட்ட சின்ன வயசுல எனக்கு கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்ற மாதிரி. அப்ப என்னன்னா, இந்த ஜார்க்கண்ட் மக்களுக்கு எதிரானதா காங்கிரஸ், ஜார்க்கண்ட் மக்களுக்கு எதிரானதா இந்திய கூட்டணின்னு சொல்லி அந்த ஜார்க்கண்ட் மக்களை ஒரு மாதிரி தூண்டி விடுறாங்க. ஏன்னா அவங்களாம் பழங்குடியின மக்கள், ஆதிவாசி மக்களுங்கிறதால அந்த ஆதிவாசிகளுக்கு எதிரானவங்க சொல்லி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை திரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி போற இடமெல்லாம் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணும், ஆதிவாசி மக்கள் அவங்களுக்கு தேவையான ஒரு அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும் சொல்லி ராகுல் காந்தி போற இடமெல்லாம் அவங்களுடைய உரிமைக்காக பேசிட்டு இருக்கிறாரு. இவங்களை இவங்க எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, இந்த ஆதிவாசிகளை தான் எங்க பாட்டிலாம் சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான சித்தரிப்பை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா ஹேமந்த் சோரன் திரும்பவும் பேசுறாரு. அங்க முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் பேசுற மாதிரி செஞ்சுட்டு, இந்த மாதிரி இதுதான் நம்மளோட அரசியல், நயவஞ்சகத்தனமா தான் இந்த மக்களை நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம், நம்ம இப்படிதான் நம்ம ஜார்க்கண்டிகளா நம்ம வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம், இந்த மக்கள் இப்படி ஏமாத்திட்டு இருக்க ஏமாந்த மக்கள் இருக்க வரைக்கும் நம்ம ஜாலியா இவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்திய கூட்டணி சேர்ந்து கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ. இந்த மாதிரி ஏமாற்று கட்சி நம்ப போகிறீர்களா, அதனால ஜார்க்கண்ட் மக்கள் காப்பாற்றப்படுவதற்கு, பழங்குடியின மக்களை காப்பாற்றப்படுவதற்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னம், வாக்களிப்பீர் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொண்டு வராங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லாம் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நடுவுல ஒரு இஸ்லாமியர்கள் வராங்க. ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு 2-3 இஸ்லாமியர்கள் உள்ள வந்து நுழையிறாங்க. உள்ள வந்தோடனே அத்தாஃப் அத்தாஃப் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு கேஸ் போட்டுருவாங்க, இஸ்லாமியரோட அடையாளங்களை குறிப்பிடுறாங்க, அத்தாஃப் அப்படிங்கிறாங்க. அத்தாஃப் அப்படின்னு நம்ம என்னன்னு தேடி பார்த்தோம், அது வட மாநிலங்கள்ல உருது பேசக்கூடிய மக்கள் அவங்களுக்குள்ள சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்து வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் அங்க வராங்க. அப்போ இவங்க எல்லாருமே ஒரு டீமா உட்காந்து இங்க பிளான் பண்றாங்க, இவங்களை இயக்குறது இஸ்லாமியர்கள் அல்லது இஸ்லாமியர்களை வச்சுதான் இவங்க எல்லா வேலைகளுமே செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்த இந்திய கூட்டணி இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலியான வீடியோ சித்தரிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தத்தில் பழங்குடியின மக்களுக்கு எதிரான இவங்க ஆட்சி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியலை பாஜக இன்னைக்கு கையில் எடுத்துட்டு இருக்காங்க. காரணம் அதுதான், அங்க கல்பனா சோரன் களத்துல இறங்கி கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்குமே இவங்களுக்கு அங்க மேடையில போய் எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல.
உத்தரப்பிரதேசல இருந்து யோகி ஆதித்யநாத்லாம் வர வச்சு பிரச்சாரம் செய்யறாங்க. அங்க குழந்தைங்க கருகி தீயில கருகி செத்து போகுது உத்தரப்பிரதேசத்துல. அதை பார்க்காம இங்க வந்து பிரச்சாரத்துல இறங்கி எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனா இவங்க யாராலையுமே அதுக்கு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல வக்கு இல்லாம என்ன செய்யறாங்கன்னா இப்படி போலியான வீடியோக்கள் எடுத்து அந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்காங்க. பழங்குடியின மக்களுக்கு எதிரானவர்கள் யாருன்றது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு மணிப்பூர் அங்க தீயில கருகிட்டு இருக்குது. மணிப்பூர் அவ்வளோ ஒரு மோசமான வன்முறையில மோசமா போயிட்டு இருக்கு. முடிஞ்ச நாளைக்கு மணிப்பூரோட நிலைமை பத்தி தனி ஒரு வீடியோ போடலாம். மணிப்பூர்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, பாஜக எம்எல்ஏ எம்பிக்களோட வீடுகளை இந்த அளவுக்கு எரிச்சு மக்கள் கோபத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தனி வீடியோ போடுவோம். அப்போ பழங்குடியின மக்களுக்கு முழுசா எதிராக இருக்கக்கூடிய பாஜக அங்க எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல. நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாதால என்ன செய்யறாங்கன்னா இங்க இந்திய கூட்டணி மேல அபாண்டமா ஒரு பழியை போட்டு ஒரு வீடியோ கிரியேட் பண்றாங்க. ஓகே, இப்போ ரெண்டாவது வீடியோ பாருங்க. இதுதான் ரொம்ப மோசமான ஒரு வீடியோனே சொல்லணும். அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு 2-3 கொடி இருக்குது. அதுல JMM அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அங்க ஆளக்கூடிய கட்சியை பத்தின வீடியோ அப்படின்றத ஆரம்பத்திலே மென்ஷன் பண்றாங்க. ஒரு வீடியோ வீடை காட்டுறாங்க. அந்த வீட்டுல வந்து ஒரு குடும்பம் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்துக்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ரொம்ப அழகான ஒரு குடும்பம். ஒரு இசை, அவங்க ரேடியோல இசை கேட்கும் போது கூட ரொம்ப மென்மையான சப்தத்தை வச்சு ரொம்ப அமைதியா வாழக்கூடிய ஒரு குடும்பம். ஒரு சின்ன பையன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவங்க குடும்பத்தை சேர்ந்த அந்த 4-5 பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தை காட்டுறாங்க. அப்போ உடனே அங்க காலிங் பெல் அடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. யாரு பெல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க போய் கதவு திறந்து பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே உள்ள வருது. வரக்கூடிய எல்லாருமே இஸ்லாமியர்கள். எல்லாம் தொப்பி போட்டுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, புர்கா போட்டுக்கிட்டு, ஸ்கார்ஃப் போட்டுக்கிட்டு, ஹிஜாபு போட்டுக்கிட்டு, எல்லாமே இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய குழந்தைகள், இஸ்லாமிய ஆண்கள், இஸ்லாமிய வயோதிகர்கள் சொல்லி ஒரு பெரிய இஸ்லாமிய கூட்டமே அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த வீட்டையே ஆக்கிரமிக்கிறாங்களாம். அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கண்ணா முன்னான்னு எல்லாத்தையுமே போட்டு ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இவங்க உள்ள நுழைஞ்சது பார்த்தோன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த இந்துக்கள், அந்த வீட்டு சொந்தக்காரங்க இருக்கிறாங்களே, அவங்க வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு நாத்தடிக்குதான். ஏன்னா வந்தவங்க வந்து ரொம்ப நாத்தம் முடிச்சவங்களா வந்திருக்கிறாங்களாம். அவங்கள பார்த்தோன்னே மூக்கெல்லாம் மூடிக்கிறாங்க. நாத்தம் முடிச்சவங்க உள்ள வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா இருக்கிறாங்க. பார்த்தா ஆளாளுக்கு வந்து ஒவ்வொன்னே ஒன்று கையாளுறாங்க. அந்த இவ்வளவு நேரம் அவங்க ரேடியோல வந்து ரொம்ப மென்மையான இசையை வச்சுட்டு ரேடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள வந்தோன்னா ஒரு தொப்பி போட்ட ஒரு இஸ்லாமிய பையன் ஒருத்தன் சவுண்டை சத்தமா வச்சு கத்த விடுறானா. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு இந்து சிறுவனை காட்டும் போது ரொம்ப அமைதியா சாந்தமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி, யாருக்குமே டிஸ்டர்ப் பண்ணாம சாப்பிட்ற மாதிரி ஒரு இந்து சிறுவனும், ஆனா இஸ்லாமிய சிறுவனை காட்டும் போது ரொம்ப சத்தத்தை வச்சு எல்லாரையும் எல்லாத்தையும் அபகரிச்சு எல்லாருக்குமே டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டு ஒரு நாத்தம் பிடிச்ச ஒரு குடும்பம் உள்ள வந்த மாதிரி அப்படியே இந்த இஸ்லாமிய சிறுவனை காட்சிப்படுத்துறாங்க. அப்புறம் ஆளாளுக்கு ஒண்ணுன்னு கையாளுறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெட்டுகளை கிழிச்சு தூக்கி போடுறாங்க. பெட்ல இருந்து உள்ள இருந்து பஞ்சுகளை எடுத்து நாசம் பண்றாங்க. ஒரு ஆள் உள்ள போய் உள்ள புந்து போய் பாத்ரூம்ல போய் குளிக்கிறாரு. குளிக்கக்கூடிய அந்த நபர் ரொம்ப மோசமா ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில குளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒட்டு மொத்தத்தில் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அவங்க கையாளுறாங்க, அபகரிக்கிறாங்க, அந்த வீட்டையே நாசப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி. இஷ்டத்துக்கு துணியை துவைக்கிறாங்க, துணியை காய போடுறாங்க, அந்த வீட்டையே ஒட்டுமொத்தமா அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த வீட்டோட உரிமையாளர் அவங்கள்ட்ட போயிட்டு இது எங்க வீடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அந்த இஸ்லாமியர்கள் பதில் சொல்றாங்களா, என்ன அவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி, நீங்க யாரை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்களோ அவங்க தான் எங்களை இங்க கொண்டு வந்தாங்க, அதனால இனிமே இந்த இடம் உங்களுக்கு எங்களுக்கு தான், நீங்க யாரை நம்பி ஓட்டு போட்டீங்களோ அவங்களை உங்களை ஏமாத்திட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை சொல்லி இந்த விஷயத்தை முடிக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்தில் இந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்திய கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுடைய குடியிருப்புகள் மட்டும் இல்ல, உங்களுடைய வீடே உங்களுக்கு இல்லாம போயிடும், உங்க வீடே உங்களுக்கு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கொண்டு வந்து, இது மாதிரியான நிலைமைகள் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா ஆதரிப்பேர் தாமரை சின்னம், ஆதரிப்பேர் பாஜக அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரத்தை முடிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். அதாவது கடைசி வரைக்கும் இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு உருவாக்கி இதை பண்ணி மட்டுமே நான் வண்டி ஓட்டிட்டு போயிருவேன் அப்படின்ற ஒரு கடைசி வரைக்கும் இந்த கணக்குல தான் நீங்க மோடி கணக்கு போட்டுட்டு இருக்கிறாரு. போன நாடாளுமன்ற தேர்தலில் இதே தான் செஞ்சாரு. ஒவ்வொரு இடம் பிரச்சாரம் பண்ண போகக்கூடிய இடம் எல்லாமே இந்துக்களோட தாலியை பிடிங்கி இஸ்லாமியர்களை பறிச்சு கொடுத்துருவாங்க, பாபர்ன்ற ஒரு பூட்டை வச்சு ராமர் கோயிலை பூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியரோட வெறுப்பை காட்டியே எப்படி போன தேர்தலில் ஒரு பிரச்சாரம் செஞ்சாரோ அதே பிரச்சாரத்தை அதை இங்க கையாண்டு இங்க வந்து இஸ்லாமியர்களை இவங்க உள்ள கொண்டு வந்துருவாங்க. அதாவது பங்களாதேஷிகளை சொல்றாங்க, பங்களாதேஷிகள் இங்க உள்ள வந்து இங்க உங்களோட பழங்குடியின மக்களா நீங்க இருக்கிறீங்க ஜார்க்கண்ட்ல, பங்களாதேஷிகள் உள்ள வந்து உங்களோட இடத்த அவங்க எல்லாம் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களை மதமாற்றம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கடைசியில் உங்களோட இடம் உங்களுக்கு இல்லாம உங்களை விரட்டி விட்டு உங்களோட இடமெல்லாம் அவங்க அபகரிச்சுக்கிறாங்க. இப்படி உங்களை உள்ள அனுப்புனது யாரு? இந்திய கூட்டணி தான் உள்ள அனுப்புச்சு அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு சித்தரிப்புல ஒரு வீடியோ உருவாக்கி கடைசியில வாக்களிப்பீர் பாஜக அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவுமே முடிக்கிறாங்க. இது நியாயமா பார்த்தா இது வெளியிடுறதுக்கு மோடி அமித்ஷா அவமானப்படணும். ஏன்னா இந்த நாட்டோட பாதுகாப்பு கண்ட்ரோல் அவங்க கையில தான் இருக்கு. உளவுத்துறை, அவங்களோட உள்துறை அமைச்சகம் எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. அப்போ பங்களாதேஷ்ல இருந்து ஒருத்தன் இந்த நாட்டுல அத்துமீறி உள்ள நுழையிறான், இந்த நாட்டோட வளங்களை கையாளுறான் அப்படின்னா இதை சொல்றதுக்கு நீங்க முதல் வெக்கப்படணும். அப்ப அந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பு அந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்குதா, இவ்வளவு கேவலமான பாதுகாப்பு தான் நீங்க நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி மக்களை உங்களை பார்த்து தான் இன்னும் கேள்வி கேட்பாங்க. எப்போ இவங்க இந்திய கூட்டணிக்கு எதிராக வெளியிட்ட வீடியோ இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக தான் திரும்பி போயிருக்கு. ஏன்னா இவங்களுடைய பாதுகாப்பு எந்த லட்சணத்துல இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா வெறும் இஸ்லாமிய வெறுப்புகளை காட்டி காட்டி மட்டுமே பல விஷயத்தை விட்டுறாங்க. இங்க வந்து பங்களாதேஷ்ல இருந்து உள்ள போந்துறாங்க, ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே தவிர அதுக்கு எந்த ஒரு டேட்டாவும் எங்க கையில இல்ல, இவங்க கையில அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. ஆனா இந்த பக்கம் சீனா நம்ம நாட்டுல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு பல விஷயங்களை இங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கான். நாளுக்கு நாளோட ஆக்கிரமிப்பு மோசமாகி போயிட்டு இருக்குன்னு சொல்லி அமெரிக்காவோட பென்டகன் இந்த அறிக்கையை வெளியிடுது. அமெரிக்காவோட பென்டகன் சார்பில் ஒரு 2 மேப்பை காட்டுறாங்க. அந்த மேப்ல அவங்க காட்டும் போது 2019 சைனாவுடைய அந்த எல்லை பகுதியை பாருங்க. குறிப்பா அருணாச்சல பிரதேசம், அங்கதான் இந்த எல்லை பிரச்சனை நடக்குது. ஏன்னா அருணாச்சல பிரதேசம் முழுக்கவே எங்களுக்கு சொந்தம் சொல்லி சீனா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறான். அப்போ அந்த அருணாச்சல பிரதேச இந்திய எல்லை, இந்த எல்லை பகுதி நல்லா பாருங்க. 2019 இங்க எதுவுமே கிடையாது, நார்மலா ஒரு எல்லை பகுதியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சைனா அங்க பல குடியிருப்புகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. பல குடியிருப்புகளை உருவாக்கி அதுக்கு ரோடுகளை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமிப்புகள் இங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய நாடாளுமன்றத்துல பென்டகன் சார்பில் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படுது. அப்புறமா நாங்க இதை பத்தி நாங்க ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் சார்பில் ஒரு அழகான ஒரு அறிக்கை ஒன்று சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் ஆய்வே செய்ய போறாங்களாம். இந்த அளவுக்கு சைனா உள்ள பூந்து வந்து ரோடு போட்டு கோடு போட்டு ஒரு கிராமமே உருவாக்கி வைக்கிறான். ஆனா இவங்ககிட்ட அதை தடுக்கிறதுக்கோ அந்த சைனாவை எதிர்த்து பேசுறதுக்கோ எந்த ஒரு விஷயமும் இல்லை.
இதனாலதான் சுப்பிரமணிய சாமி, இவங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, 56 இன்ச்சு மார்பு கொண்டோன்னு சொல்லி ஊரெல்லாம் பெருமை பேசுறீங்களே ஜி, சைனா இவ்வளவு ஆக்கிரமிச்சு வச்சிட்டு இருக்கானே, அந்த சைனா கிட்ட போய் உங்க 56 இன்ச்சு மார்பை போய் காட்ட வேண்டியதானே சொல்லி சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு. சுப்பிரமணிய சாமி கேள்விக்கும் பதில் சொல்ல வக்கில்ல, சைனாவுடைய ஆக்கிரமிப்பை தடுக்கிறதுக்கும் வக்கில்ல. ஆனா இவங்களுடைய பிரச்சாரம் என்ன இருக்குது, இஸ்லாமியர்கள் இங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு வராங்க, பங்களாதேஷ்ல இருந்து ஆக்கிரமிச்சு வராங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான சித்தரிப்பை உருவாக்கி தான் தேர்தலை இவங்க அணுகிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்த பொய்யோட சித்தரிப்பு அது கண்டிப்பா பாஜகவுக்கு எதிராக ஒவ்வொரு முறையுமே வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களை எதிரிகளா காட்டி பிரச்சாரம் செஞ்சாரு. கடைசியில மெஜாரிட்டி கூட கிடைக்காத அளவுக்கு மைனாரிட்டியா மண்ணை கவிட்டு தான் இன்னைக்கு ஒரு அரசாங்கமா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே பாணியை திரும்ப இந்த ஜார்க்கண்ட் தேர்தலையும் மகாராஷ்டிராவுடைய தேர்தலுமே இன்னைக்கு கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இங்கேயுமே பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி உழுவோம் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஏன்னா மக்கள் காலத்துக்கும் முட்டாளா இருக்க மாட்டாங்க. மதத்தை காமிச்சு இன்னமும் மக்களை நீங்க முட்டாளாக்கலாம்னு நினைச்சீங்கன்னா மக்கள் ரொம்ப நாளைக்கெல்லாம் அப்படி முட்டாளா இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு மக்கள் சிந்திப்பாங்க, நீங்க ஆக்கிரமிப்பாளர் சொல்றீங்களே, அப்ப ஆக்கிரமிப்பாளர் அந்த ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டியது யாரு? இங்க சைனா ஆக்கிரமிக்கிறானே, அதை தடுக்க உங்களுக்கு வக்கீல் இல்லையான்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. பழங்குடியினருக்கு எதிரான இந்திய கூட்டணின்னு சொல்றீங்களே, பழங்குடியினர் உரிமை நாளுக்கு நாள் இங்க மோசமா அழிஞ்சிட்டு இருக்க மணிப்பூர்ல, அதை தடுக்க பாஜக என்ன செஞ்சீங்க? பிரதமர் போய் எட்டி கூட பார்க்கலன்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு நாளுக்கு நாள் விபரமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அந்த மக்கள் கிட்ட போயிட்டு இது மாதிரியான பழைய நமுத்து போன பானிபூரி மாதிரி இந்த மாதிரியான ரெண்டு வீடியோக்களை கொண்டு போனீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்திய கூட்டணிக்கு எதிராக இது மாதிரியான வீடியோக்கள் கொண்டு போனாங்கன்னா பாஜக எப்படி இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்காங்களோ இதே ஒரு நிலைமை தான் அந்த மணிப்பூர், அந்த மகாராஷ்டிராவிலையும் அந்த ஜார்க்கண்ட்லயுமே நடக்கும் அப்படிங்கிறது உறுதி.
பேட்டை பராக்.